Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தான். Yes, talk of the town தான். இப்போ எல்லாமே அதை பற்றி தானே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பேசுகிறேன்னு எப்படி? Right, நிறைய பேர் கேட்டீங்க, சஞ்சு சாம்சன் வராரா இல்லையா, டக்குன்னு சொல்லுங்க சார், நீங்கள் பாட்டுக்கு ரகசியமாக வச்சுருக்கீங்கன்ற மாதிரி கேட்டாங்க நிறைய பேர். சரி, நம்மளும் அதை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். ரைட், msdhoni விளையாடுவாரா இல்லையா அண்ட் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. லேட்டஸ்ட் தகவல் படி நவம்பர் பதினஞ்சு லிஸ்ட்டு மஸ்ட்டு. ஆமாம், எல்லாரோட ரீட்டைன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட் கொடுத்தாகணும் நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ரைட், போன சீசன் வந்து tenth spot, worst performance by far by C S K. நாலு வின்னு பத்து லாஸு, லாஸ்ட்டில் நின்றுட்டு இருந்தோம். நல்ல வேளை மொத்தமே பத்து டீம் தான். சில பாசிட்டிவ் எடுக்க முடிஞ்சது போன சீசனில். For example Ayush Mhatre and young talent, our fearless approach. ஏழு மேட்ச் விளையாண்டார், இரநூத்தி நாற்பது ரன். ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள், one eighty eight for ninety seven, ஒரு fifty, average thirty four point twenty eight. சின்ன பையன், teenager, strike rate one eighty eight அப்படி தான் இருக்கணும். Strike rate one one twenty, hundred and eighteen அதெல்லாம் வேலைக்கே ஆகாது இப்போ உள்ள மாடர்ன் டே டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில். ஏன்னா பவுண்டரி லைனும் ஷார்ட் ஆக்கி விட்டாங்க, பத்து மீட்ரு, சிக்ஸ்டி ஃபைவ் தான் இருக்கும் மேக்ஸிமம். பேட்டிங் பிச்சு எல்லாம் பேட்டிங் ஃப்ரெண்ட்லி, ஷார்ட்ஸ் விளையாடுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எனிவே ஆயுஷ் மாத்ரே ஆச்சு. அதே மாதிரி டெவால்ட் பிரவிஸ் ஆறு மேட்ச் விளையாடி இரநூத்தி இருபத்தஞ்சு run, average thirty seven point five, strike rate one eighty, fifty, ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. சரி, நீ சஞ்சு சாம்சன் பற்றி பேசுகிறேன்னு எதுக்கு ஆயுஷ் மாத்ரே டெவால்ட் பிரவிஸை பற்றிலாம் பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குல்ல, லிங்க் பண்ணுறேன் எல்லாத்தையும், எல்லாம் ஒன்றா லிங்க் ஆகும். இப்போது கனெக்ஷன் என்ன, சஞ்சு, டெவால்ட் பிரவிஸ், ஆயுஷ் மாத்ரே, அதுக்கு முக்கியமான காரணம் இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட். இதே ஸ்ட்ரைக் ரேட் வச்சு தான் சஞ்சு சாம்சனும் விளையாடுவார். போன வருஷம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போன சீசனில் பவர் பிளேயில் சிஎஸ்கேவோட ரன் ரேட்டே எயிட் பாயிண்ட் செவன் ஜீரோ தான், lowest among all ten teams. பத்து டீம்லேயே ரொம்ப கம்மி சிஎஸ்கே தான், எயிட் பாயிண்ட் செவன் ஜீரோ. ஏன்னா ஆங்கர் போடுறேன் ஆங்கர் போடுறேன்னு கான்வேலாம் ஸ்டார்டிங்கில் ஆங்கர் போட்டுட்டு இருந்தார் ராகுல் திரிபாதிலாம். அப்புறமா ஆயுஷ் மாத்திரை வந்ததுனால தான் இது எயிட் பாயிண்ட் செவன் ஜீரோ காட்டுது, இல்லைன்னா இது சிக்ஸ் பாயிண்ட் டூ ஜீரோ அப்படி தான் இருந்திருக்கும். ரைட், அது பவர் பிளேயில் தான் நீங்கள் you have to utilise, bowler under pressure போட முடியும். பேட்டிங் ஆர்டரில் வந்து கண்டிப்பாக மிடில் ஆர்டரில் சஞ்சு மாதிரி பேட்ஸ்மேன் இருந்தால் நல்லது தான், தேவை தான். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் போன சீசன் விளாண்டாரில் நூற்றி பதினெட்டு run, strike rate one twenty nine. One twenty நைன்லாம் வேலைக்கு ஆகுமா சொல்லுங்கள் பார்ப்போம். அது ஒன்றும் பரவாயில்ல. ராகுல் திரிபாதி ஐம்பத்தஞ்சு ரன் தான் எடுத்தார், strike rate ninety six point forty nine, average பதினோரு ரன்னு. தீபக் ஹூடா முப்பத்தொரு ரன் தான் எடுத்தார், strike rate seventy five point six zero, average six point two. So இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் எங்கேருந்து மிடில் ஆர்டர் செட்டில் ஆகும்? லேட்டரான் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்த டெவால் பிரவிஸ்னால் தான் டமால் டிமில் டம்மாலு டம்மாலு டுமிலு டுமிலு எப்படி அந்த மாதிரி அடிச்சதுனால தான் ஸ்கோரு சில மேட்சஸ் ஜெயிக்க முடிஞ்சது, நல்லாவும் இருந்தது பார்க்குறதுக்கு மேட்சஸ்ஸு. ஸோ அப்பயே பிளான் பண்ணிட்டாங்க நெக்ஸ்ட் சீசன் எப்படி தான் இருக்கும்னு. ரைட், சஞ்சு சாம்சனுக்கு வந்துடுவோம். என்ன பாசிபிலிட்டி இருக்குது? ரீஓப்பன் பண்ணிட்டாங்களா எல்லாரும்? ஒரு ஆறு மாதம் முன்னாடி சஞ்சு சாம்சன் டோர்னமெண்ட் முடிஞ்ச அன்றைக்கி ஈவினிங்க சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே வராரு சார் தெரியுமா, ட்ரெயின் ஆமே அப்படியாமே இப்படியாமே. சம்டைம்ஸ் யோசிக்கணும், நம்மள இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இப்போ ஏன்பா போட்டு மண்டையை போட்டு உடச்சிக்கிறீங்க, வெள்ளை காக்கா பறக்கணும் திடீர்னு ஓட்டக்கூடாது balcony. We have to think.
அப்படிலாம் சொன்னேன். ஆச்சா, இப்போ திரும்ப அந்த ரூமர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சஞ்சு சாம்சன் வருவாரா இல்லையான்னு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய மீட்டிங் இருக்கா சிஎஸ்கேக்கு. சிஇஓ காசி விஸ்வநாத், ஸ்டீஃபன் ஃபிளமிங், ருத்ராஜ், எம்எஸ் தோனிலாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்களாம். சஞ்சு சாம்சன் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரேட் ரைட். இப்போ ராஜஸ்தான் ராயலில் வந்து ஒரு முக்கியமான கண்டிஷன் இதில் வச்சுருக்காங்க. சஞ்சு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் ஒரு பிளேயர் தரணும், அவருக்கு ஈக்குவலண்ட்டான பிளேயர் அப்படின்றதுனால தான் இன்னும் டிலே ஆகிட்டு இருக்குது சிஎஸ்கே வர்சஸ் ராஜஸ்தான் ராயல். ஏன்னா பெரிய பிளேயர் அவங்க கேட்குறாங்க. எம்எஸ் அஸ்வின் ரிட்டையர் ஆகிட்டாரு, ஸோ அவரை கேட்க முடியாது. msdhoni விளையாடுவாரா இல்லையான்னு நமக்கு இன்னும் தெரியல. ருத்ராஜ் கேப்டன் மெட்டீரியல், அவரையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. பிரேவிஸ் இப்போ தான் வந்திருக்காரு சிஎஸ்கேக்கு, அண்ட் அவர் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது மினி ஆக்ஷன், திருப்பி அந்த மாதிரி பிளேயர்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஃப்யூச்சர் வேறு. Dewald Brevis very attacking junior A B D A B de Villiers. Our mister three சிக்ஸ்டினா இவர் மிஸ்டர் செவன் டுவெண்ட்டி. ஆமாம், எப்படி ஒன்று பேட்டை இல்லாமல் கூட அடிப்பார் இவர் டெவால்ட் பிரேவிஸ். அதனால் அவரையும் விட மாட்டாங்க. அப்போ யார் தான் இருக்காங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு? இது ட்ரேடுன்னும் போது ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் வாங்கிக்கணும், பார்ட்டர் டீல்மாங்க. You take this person, give me that person. இப்போ அவங்க ரெண்டு பெரிய பெரிய பிளேயர் வேணும்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க என் கண்ணுக்கு முன்னாடி. ஒன்று சிவம் டூபே, இன்னொன்று ஜடேஜா. இவங்க தான் ரெண்டு பெரிய பிளேயர். இதில் யாராவது ஒருத்தர் கொடுத்தா தான் அவங்க கொடுப்பாங்க. சிவம் டூபே வந்து பெரிய ஹிட்டர், உங்களுக்கு தெரியும், பிக் ஹிட்டர் ஃபார் சிஎஸ்கே. இப்போ இந்தியாவுக்கு வேறு விளையாடிட்டு இருக்காரு. எனி டைம் கேமை மாற்றக்கூடாது, ரெண்டு ஓவரில் மாற்றிடுவார் பேட்டிங்கில். அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜா ஆகட்டும், மூணு dimension player, bat ball fielding எல்லாமே அவர் தான். பதினெட்டு கோடிக்கு ரிட்டைன் பண்ணாங்க. ஜடேஜா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜஸ்தான் ராயலில் தான் விளையாண்டார் ஃபஸ்ட்டு சீசன் ரெண்டாயிரத்தி எட்டு. அப்போ கப்பு வேறு ஜெயிச்சாங்க அவங்க ஷேன் வார்ன் கேப்டன்சியில். அப்போ விளையாண்டவர் தான் ராஜஸ்தான் ராயல். ஸோ அப்போ இவரை கேட்குறாங்களா? அண்ட் என்ன கேட்டிங்கன்னா ஜடேஜா போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ தலை தோனி ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமான சிஎஸ்கேக்கு ஒரு முகம் போஸ்டர் பாய்னா அது ஜடேஜா தான். ஏன்னா நம்ம சின்ன தலையும் போயிட்டார் ரைனா. ஆமாம், அவரும் இல்லை. ஸோ சின்ன தளபதி யார் தெரியுமா? பரத் சினிமாவில். ஆமாம், அது இருக்கட்டும். ஸோ இப்போது ஜடேஜா மட்டும்தான் போஸ்டர் பாய். ஸோ அவர் எப்படி அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக. அப்படியே ஜடேஜா அமிச்சாலும் அங்கே அவருக்கு ரோல் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜடேஜா வந்து அவங்ககிட்டயே நல்ல ஸ்பின்னர்ஸ் எல்லாம் இருக்காங்க. செகண்ட் திங்கு அட்டாக்கிங் பிளேயர் தான் அவங்க கேள்விப்படுவாங்க தவிர ஜடேஜா வந்து ஆஃப் லேட்டு பேட்டிங்கில் மேலே வர்ற மோர் அஸ் அ பேட்ஸ்மேனாக தான் விளையாடுறாரு. போன சீசனே விக்கெட் அவ்வளோ எடுக்கல சிஎஸ்கேக்கு, even though it was in Chennai. Anyway, so அதனால் ஜடேஜா போவாங்களா இல்லையா டவுட்ஃபுல்லு. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு நாள் முன்னாடியே போஸ்டே போட்டாங்க சிஎஸ்கே. அதாவது ஒரு போறாரு வராருலாம் போடல, வெரி குட் தளபதி, சூப்பர் சூப்பர் சூப்பர்னு போட்டார். இப்படி இப்படி ரொம்ப பேட்டெல்லாம் இப்படி சுற்றி சுற்றி காட்டுவா தெரியுமா, ஃபிஃப்டி ஆச்சு அது மாதிரி இதில் போட்டிருந்தாங்களா? ஸோ அதுவே காட்டுது indirectly they're hinting is not going right. And very good finishing role Sanju Samson வந்தால் நல்லது தான். ஏன்னா அவர் வந்தார்னா நீங்கள் மூணு ஓவர்சீஸ் பிளேயரை கீழே விளையாட வைக்கலாம். ஆமாம், நடுவில் டெவால்ட் பிரேவிஸும் மூணு fast bowling overseas bowler spinner. Anyway Noor Ahmad இருப்பார், பதினாலு நாளாக இருப்பார், அதனால சொல்கிறேன். பட் is it possible என்ன கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை, சஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் அன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன், இன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன். I might be wrong. பதினஞ்சாந்தேதி தெரிஞ்சிடும் என்ன ஏதுன்ட்டுன்னு. ஆ ரீட்டைன் ரிலீஸ்ன்னும் போது தெரிஞ்சிடும் இந்த மாதம் நவம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே யார் ஜடேஜா டூபே வச்சுருக்காங்களா, ரிலீஸ் பண்ணுறாங்களா, அங்கே சஞ்சு சாம்சன் என்ன ஆகுது. இன்னும் இதுக்கு நடுவில் சஞ்சு சாம்சன் நம்ம மட்டும் இல்லை, லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பேசிகிட்டு இருக்காங்க, டெல்லி கேபிட்டல் பேசிகிட்டு இருக்காங்க, கேகேஆர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னு கேட்பீங்க, அங்கே தான் இவர் இருக்கார் கேஎல் ராகுல். எஸ், நீ இவரை எடுத்துக்கப்பா, சஞ்சு எனக்கு கொடுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாவம் கேஎல் ராகுல் டோஸ்லாம் வாங்கினார் லக்னோ விளையாடும் போது, ஓனர் வாசல் நின்று கிரவுண்டு வாசலில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் மேன் கேஎல் ராகுல், யார் என்ன சொன்னாலும் கேட்பார் அவர். ஸோ அவர் போயிட்டு சஞ்சு சாம்சன் அவங்களுக்கு வரலாம், இது ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லாஜிக்கலி பார்த்தீங்கன்னா இது பாசிபிளாக தெரியுது. ஏன்னா சிவம் டூபெல்லாம் அனுப்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அவங்க பிக் பிளேயர் தான் வேணும்ட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு நான் ஆண்ட்ரூ சித்தார்த்தை அனுப்புகிறேன், நீ சஞ்சு அனுப்புனா வே அந்த மாதிரிலாம் ஒத்துக்க மாட்டாங்க அவங்க. They want some big player. So இப்போ பிக் பிளேயர் நான் காரணமே சொல்லிட்டேன், தோனி, அஸ்வின் ரிட்டையர், தோனி தெரியல, ருத்ராஜ் கேப்டனு, பாக்கி இருக்கிறது இவங்க ரெண்டு பேர். சாம் கரன் திடீர்னு வந்து கொண்டு வர, சாம் கரன் இங்கிலாண்டே இல்லை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இங்கிலாண்டில் இருக்கிற லோக்கல் டீமே யாரும் எடுக்கல, பிக் பேஷ்லேயும் எடுக்கலன்னு நினைக்கிறேன். அதான் பிக் பாஷ் வேண்டாம் சொல்லுங்கள். ஸோ சாம் கரன் இப்போ பெரிய இப்போ கடைக்குட்டி சிங்கம் ஒரு காலத்தில் இருந்தார், இப்போ அப்படி கிடையாது. கேமை நிறைய மாறிடுச்சு. Sir Sam Curran is not a big player sir. Sam Curran no. நீ எத்தனை நாள் தான் புவனேஸ்வர் குமார், முகமது ஷமி எல்லாம் பெரிய ஃபாஸ்ட் பாலர் சொல்லிட்டு இருப்பீங்கன்னு தெரியல. நேற்று ஒரு நேயர் கூட போட்டிருந்தார், ஷமி புவி வந்தால் நல்லா இருக்கணும். அவர் இந்தியன் டீமுக்கே எடுக்க மாட்டாங்களே. ஸ்பீடு எல்லாமே நூற்றி பத்து நூற்றி பன்னெண்டு ஆயிடுச்சு ஸ்பீடு புவனேஸ்வர் குமாருக்குலாம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நேற்று ஒரு ஃபேன் போட்டதுனால சிஎஸ்கேக்கு வந்தால் நல்லா இருக்கும் புவனேஸ்வர் குமார். புவனேஸ்வர் குமார் அதுவும் சென்னை பிச்செல்லாம் ரெண்டு பவுன்ஸில் தான் ஒரு விக்கெட் கீப்பர்கிட்ட அவர் போலிங் போட்டார்னா. ஜோக்ஸ் அப்பார்ட் சொல்கிறேன், பிச்சோட நேச்சர் அவங்களோட ஸ்பீடெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா. ஸோ என்ன நினைக்கிறேன், ஜடேஜா போனால் தான் சஞ்சு வர முடியும், டூபே போனால் தான் சஞ்சு வர முடியும். இந்த ரெண்டு பேரும் போக மாட்டாங்க. அது போல் லாஜிக்கலாகவும் it doesn't work. அப்போ பார்த்தீங்கன்னா புது டீமான மாதிரி இருக்கும், ஒரு கனெக்டிவிட்டியே இருக்காது. அஃப்கோர்ஸ் தோனி இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும் அந்த கனெக்டிவிட்டி. இப்போ பாருங்கள், ஆர்சிபி குடுகுடுன்னு எதுக்கு விற்கிறாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏன் ஆர்சி குடுகுடுன்னு டீமை விற்கிறாங்கன்னு பார்க்கணுன்னா அதையும் போய் பார்த்துங்க, இதே சேனலில் இருக்கும், உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். சரி ரைட், என்ன கேட்டிங்கன்னா ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா ஒரு ட்ரெயினும் நடக்க போகிறதில்ல சிஎஸ்கே கூட, அவர் வேறு எங்கேயாவது தான் போவார். இது என்னோட அசம்ஷன், என்னோட ப்ரெடிக்ஷன். பாப்பா என்ன நடக்குதுன்னு பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. News சந்திக்கிறேன். Thank you so much.